இப்போ மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறதற்கு விஜய் அவர்கள் முயற்சிக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. உண்மையிலேயே அவர் மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறதற்கு உண்டான அனைத்து தகுதியையும் வாய்ந்தவராக விஜய் அவர்கள் இருக்கிறார்.
விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்குறது முழுக்க முழுக்க வந்து திமுகவை கடுமையாக பாதிக்கும். இன்னைக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் வாங்கின ஓட்டே கணக்கு பண்ணாலே ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புள்ள ஓட்டுவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. திமுகவை மிரட்டுவதற்கு ஒரு வாய்ப்பாக நடிகர் விஜயை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். நடிகர் விஜய் எங்களுக்கு இருபது சீட் தர தயாராக இருக்கார், நாங்கள் அங்கே போயிடுவோம்.
கூட விஜய்க்கு அரசியல்ல அனுபவங்கள் இல்லை அப்படின்றது சொல்லப்படுது. இப்ப அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் அதிமுகல இருந்து விஜய் அவர்களுடைய கூட்டணிக்கு சென்றிருக்காரு.
பெருசாக ஆதரவு இருக்கிற மாதிரி தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாறுல அமைச்சரே அவர் ஆக்கலை. அவர் மறுபடியும் அமைச்சர் ஆக்கினதுல முக்கிய பங்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்குது. எடப்பாடியார் அவர்களுக்கே துரோகம் பண்ணிட்டு அவர் வர்றாரு அப்படிங்கும்போது அவருக்கு அந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லை அப்படிங்கிறதான் பார்க்கணும். கருத்து முறையெல்லாம் அமைதியா இருந்தா கூட இந்த மாதிரி வந்திருக்காது. அவர் திமுக ஆட்ட போய் பேரம் பேசுறது எல்லாத்துக்கும் தெரியுது. இப்படி எடப்பாடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர். அவருக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய செங்கோட்டையன் போன்றவர்கள் அவர் முதுகுல குத்திட்டு இந்த மாதிரி போறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடார் சங்க பேரவைத் தலைவர் முத்துராமேச நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
இப்போ மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறதற்கு விஜய் அவர்கள் முயற்சிக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. உண்மையிலேயே அவர் மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறதற்கு உண்டான அனைத்து தகுதியையும் வாய்ந்தவராக விஜய் அவர்கள் இருக்கிறாரா சார்?
விஜய் அவர்களுக்கு தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர் மன்ற ஆதரவாளர்கள் இருக்காங்க. அதை தாண்டி பெருசாக ஆதரவு இருக்கிற மாதிரி தெரியல. இதெல்லாம் அவர் செல்லும் இடமெல்லாம் கூட்டம் வந்து அலைகடலாம் திரண்டு மக்கள் வராங்க. அவர் உணர்ச்சிகரமாக பேசுகிறாரு. இதெல்லாம் இருக்குது. இப்போ மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் உருவாக்க போனால் விஜயகாந்த் அவர்கள் ஏற்கனவே இரண்டு தேர்தலை தனியாக சந்தித்தவர். அரசியல் அனுபவம் வாய்ந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவங்களாம் கூட இருந்தாங்க. இப்போ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கூட இருந்தாங்க. நிறைய பேர் திமுக அதிமுக அதை தாண்டி மூணாவது அணி அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு வந்து விஜயகாந்துக்கு வந்து ஒரு
பெரிய வரவேற்பு
வாய்ப்பு இருந்தது. இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து திமுக அதிமுக அதுக்கு அடுத்தது ப நாம் தமிழர் பெரிய அளவில் இருக்காங்க. இதில் வந்து கருத்து ரீதியான கொள்கை ரீதியான கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் வந்து க கருத்து ரீதியான சித்தாந்த உள்ள கட்சி, பாஜக இருக்குது. இப்போ காங்கிரஸ் திமுக இவங்கெல்லாம் ஒரு மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது. இப்போ கடந்த சட்டமன்ற கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் வாங்கின ஓட்டே கணக்கு பண்ணாலே ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புள்ள ஓட்டுவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது, சொல்கிறார்கள். அது புள்ளி ஒரு ஆதாரப்படி. சரி, விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்குறது முழுக்க முழுக்க வந்து திமுகவை கடுமையாக பாதிக்கும். ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய காங்கிரஸாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க. தொடர்ந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுக்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும், துணை முதல்வர் ஆட்சியில் பங்கு கொடுக்க வேண்டும், எங்கள் கட்சி வந்து அங்கீகாரம் வாங்கணும்னா அதிக அளவில் சீட்டு கொடுக்கணும். இது வந்து விஜய் வைகோ அவர்களும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அப்படி இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து திமுக வந்து எப்படி சொல்லும், நம்ம இது நமக்கு வந்து பொது எதிரி பாஜக, பாஜகவோட கூட்டணியில் அதிமுக, இதை வீழ்த்த வேண்டும், அதனால உங்களுக்கு வந்து ரெண்டு சீட்டு தான், மூணு சீட்டு தான், பத்து சீட்டு தான், பதினஞ்சு சீட்டு தான் சொன்னால் இந்த ஒரு காரணத்தை சொல்லி இவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சீட்டை வந்து பார்க்கிங் பண்ணி ரொம்ப கம்மியாக்கி நம்ம கூட்டணி வெற்றி கூட்டணி, நம்மளாம் ஒன்றா இருந்தால் தான் அவங்கள வீழ்த்த முடியும். இப்போ வந்து திமுகவில் காங்கிரஸ் வெளியே போனாலோ, விடுதலை சிறுத்தைகள் வெளியே போனாலோ, இல்லை வைகோ பால்சாமி அவர்கள் வெளியே போனாலோ, இல்லை கம்யூனிஸ்ட் வலதுசாரி இடதுசாரி எது வெளியே போனாலோ பாதிப்பு எங்களுக்கு கிடையாது. பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஆட்சிக்கு வந்துடும், பிஜேபி அதிமுக வந்துடும் அப்படிங்கிற அந்த மிரட்டலை வச்சு இவங்களெல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் வந்தது வந்து ஒரு வாய்ப்பு. அவர் என்ன சொன்னார், திமுக எங்களுடைய எதிரி, பொதுக்குழுவில் சொன்னது திமுகவை வீழ்த்துவது தான் எங்கள் லட்சியம். அப்போ திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் வாங்க, ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து ஆட்சியிலும் நான் பங்கு தருகிறேன், நான் முதலமைச்சர், என்னை ஏற்றுட்டு யார் வேணாலும் வாங்க, உங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்குறோம், உங்களுக்கு உரிய உள்ள பங்கை தரோம். அது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், யாராக கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து பாஜக தான் பிரச்சனை. யாருக்கு? காங்கிரஸுக்கு.
காங்கிரஸ்
காங்கிரஸுக்கு, தி கம்யூனிஸ்டுகளுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கெல்லாம் யாரு பிரச்சனை?
பாஜக தான் பிரச்சனை,
பாஜக. அப்போ விஜய் அவருடைய தாவேக்காவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கு. அப்போ விஜய் தலைமை ஏற்றுக்கிறதுல அவங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது, கொள்கை ரீதியாக, கருத்து ரீதியாக. ஏன்னா இவங்களாம் ஏற்கனவே பிஜேபி கூட்டணி இருந்த ஆட்கள், அது வேற விஷயம், அது வேற வரலாறு இன்றைய சூழல்ல. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இப்போ என்னன்னா திமுகவை மிரட்டுவதற்கு ஒரு வாய்ப்பாக நடிகர் விஜயை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு வேணும், தரலையா நடிகர் விஜய் எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு தர தயாராக இருக்காரு, நாங்கள் அங்கே போயிடுவோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட்ல இருந்து எல்லாருமே மிரட்டி திமுகவை பணிய வைக்கக்கூடிய வேலையை செய்வதற்கு ஆன வாய்ப்பை விஜய் வந்து உருவாக்கி கொடுத்திருக்கிறார். புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது மக்கள் நல கூட்டணி உருவாகுமா அப்படின்னா நிச்சயம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து மிகப்பெரிய தோல்வி அடையக்கூடிய கூட்டணியாக இருந்தாலும் கூட, ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்த் நம்ம பார்த்தோம், இருந்தாலும் கூட திமுகவில் வாய்ப்பு கிடைக்காத அரசியல்வாதிகள், பல்வேறு கட்சிகளில் வாய்ப்பு கிடைக்காத அரசியல்வாதிகள் அவர்களுக்கு அடுத்த ஆப்ஷனாக தவெக இருக்கும்.
தவெக
இப்போ நாம் தமிழர் அந்த மாதிரி யாரும் போய் சீட்டு வாங்கிட முடியாது. அங்கே உள்ளவர்களாம் எளிய பிள்ளைகள், அவங்களாம் கட்சியில் பாடுபடுறவர்களுக்கு தான் அவங்க அங்கே சீட்டு கொடுக்காங்க. இங்கே அப்படி கிடையாது. இப்போ நேற்று வந்தார், வந்தவுடனே அவர் வந்து செங்கோட்டையனுக்கு என்ன பதவி கொடுக்குறாங்க? ஏன்னா இது வந்து புதுசான கட்சி, இங்கே யார் வந்தாலும் உடனே அவர்களுக்குரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கான இருக்குது, சொல்லிக்கிறதுக்கான இருக்குது. அவங்க வெற்றி பெறுவாங்களா தோல்வி அடைவாங்களா தேர்தல் முடிவில் தான் இருக்குது. அப்போ மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணியை உருவாக்குறதுக்கு ஆன வாய்ப்பு சூழல் அதிகமாக இருக்கு.
அதிகமா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க சார். இருந்தாலும் கூட விஜய்க்கு அரசியல்ல அனுபவங்கள் இல்லை அப்படின்றது சொல்லப்படுது. இப்ப அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் அதிமுகல இருந்து விஜய் அவர்களுடைய கூட்டணிக்கு சென்றிருக்காரு. சோ அது வந்து அவருக்கு அனுபவம் கிடைத்த மாதிரி தான், கண்டிப்பா வந்து நீங்க சொல்ற மாதிரி கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு புறம் சொல்றாங்க. இருந்தாலும் இன்னொரு ஒரு புறம் சொல்றாங்க, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் செங்கோட்டையன் அவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நம்ம எதை வந்து ஏத்துக்க முடியும்?
அதாவது செங்கோட்டையனை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், பல முறை அமைச்சர் பதவியாக இருந்தவர். அம்மா ஜெயலலிதா அவர்களோட ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சர் பதவியில் நீக்கப்பட்டிருந்தார். மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறுல அமைச்சரே அவர் ஆக்கலை. அவர் மறுபடியும் அமைச்சர் ஆக்கினதுல முக்கிய பங்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்குது. இதில் என்னன்னா, இப்படி வாய்ப்பு கொடுத்து அவருக்கு ஒரு முக்கியமான ரோலை கொடுத்தா எடப்பாடியார் அவர்களுக்கே துரோகம் பண்ணிட்டு அவர் வர்றாரு அப்படிங்கும்போது அவருக்கு அந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லை அப்படிங்கிறதான் பார்க்கணும். இப்போ எடப்பாடியார் அவர்கள் கூடயே இருந்து பயணித்திருந்தா இன்னைக்கு இப்போ நாளைக்கு பவர்ஃபுல்லாக அமைச்சராக உட்கார போறாரு. இத்தனைக்கு ரெண்டு பேரும் ஒரே சமுதாயம். இப்போ இவரையே வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, கவுண்டர்கள் சமுதாயம் இருக்கு, அவங்க சமுதாயம் என்ன நினைக்குது, நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருக்கும்போது வாய்ப்பு இருக்கு, அப்ப அவருக்கு இவர் உறுதுணையா இருக்காம அந்த பகுதி மேற்கு மண்டல பகுதி முழுக்க எடப்பாடியாருக்கு ஆதரவா இருக்கிறது. அப்ப அந்த பகுதியில் ஒருத்தர் அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவரே எதிராக வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து துரோகி அப்படின்னு எல்லாரும் பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருச்சு. அவரை கருத்து முறையெல்லாம் அமைதியா இருந்தா கூட இந்த மாதிரி வந்திருக்காது. அவர் திமுக ஆட்ட போய் பேரம் பேசுறது எல்லாத்துக்கும் தெரியுது. பேரங்க படியில அப்படின்னு உடனே அவர் தவெகவுக்கு வராருங்கிறது தெரியுது. அவருக்கு இருக்கிற ஒரு பிளஸ் மூத்த அரசியல்வாதி, அனுபவம் உள்ளவர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் அவர் வந்து தேர்தல் படிக்குழு அதிமுக வந்து எல்லா குக்கிராம அறிந்த தலைவர், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மேற்கு மண்டலத்துல செங்கோட்டையன் அவர்கள் விஜய்க்கு என்ன லாபம் இருக்கு? அவருடைய தகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே அந்த தொகுதியில் பெரும்பான்மையான சமுதாயமான நாடார்கள் செங்கோட்டையன் ஏற்றுக்கிட மாட்டாங்க. கோபிச்செட்டி பகுதி கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில மக்கள் தொகையில முதல்ல இருக்கிற சமுதாயம் நாடார் சமுதாயங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. மேற்கு மண்டலத்தில் நாடார்கள், கொங்கு நாடார்கள் எந்தெந்த தொகுதியில் எவ்வளவு பேர் இருக்காங்க, எத்தனை தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துல இருக்காங்கன்றத பார்க்கலாம். இப்ப செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து அதிமுக அவர் தொடர்ந்து இருந்தனாலதான் நாடார் சமுதாய மக்கள், கவுண்டர் சமுதாய மக்கள் உறுதுணையா இருந்தாங்க. இப்ப விஜய்கிட்ட போகும்போது என்ன ஆகும்?
அந்த வாக்குகள் குறையும்.
குறையும் இல்ல, உலாது. ரெண்டாவது அந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறதையே இவர் கெடுக்கிறாரு அப்படின்னா இவரை எப்படி ஏத்துக்கிடுவாங்க? இப்ப இவர் வேற ஒரு பகுதியை சேர்ந்தவர். இப்போ அதாவது ஓபிஎஸ் அவர் இருந்தாங்க, அவர் வந்து இப்ப அவருடைய தூண்டுதல் பேர்ல பல்வேறு விரும்பத்தகாத நிகழ்வுகள்லாம் தேவர் அவருடைய ஜெயந்தியில இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்தது. இதெல்லாம் யார் செய்யறா, என்ன பண்ணாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். தெரிந்தாலும் கூட அது வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய எதிர்வினை கிடையாது. இங்க அப்படி கிடையாது.
இங்க அதாவது நம்ம பகுதியை சேர்ந்தவர். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சி சுப்பிரமணியன் அவர்கள் முதல்வராக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. அப்போ மேற்கு மண்டலத்தில் வந்து வாய்ப்பு இழந்துட்டாங்க. பிரதமர் காமராஜர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஆனதுனால சி சுப்பிரமணியத்துக்கு வாய்ப்பு கிடைக்கல. இதனால நம்பர் டூ பொசிஷன்ல அவருக்கு முக்கியமான இலாக்காக்கள் கொடுக்கப்பட்டது. அது பெருந்தலைவர் காமராஜரோட பெருந்தன்மை காட்டிச்சுன்னு வைங்க. ஐம்பத்தி நாலுக்கு பிறகு அவருக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குது மேற்கு மண்டலத்துக்கு? எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை வருஷம் ஆகுது? கிட்டத்தட்ட எழுபது வருஷம் அவங்க வந்து அந்த வாய்ப்பைக்காக காத்திருந்திருக்கிறார்கள். அப்போ அதுக்கு முன்னாடி சுப்பராய கவுண்டர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். எழுபது வருஷம் கழிச்சு ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதுவும் திறமையான ஒரு தமிழராக, தமிழ் நிகழ்வுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்தவங்க. இப்போ வேளாண்மை சிறப்பு மண்டலம் தஞ்சை டெல்டா பகுதியில் அறிவித்து அங்கே உள்ள இதெல்லாம் காப்பாற்றுனதாக இருக்கட்டும், ஏரி குளங்களுக்கு வந்து மராமரத்து பணி செய்ததாக இருக்கட்டும், இப்படி விவசாயிகள் மனதில் இடம் பிடித்தவர். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் வந்து கவனம் செலுத்தி தமிழக மக்களுக்காக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு தலைவராக, அது அடிப்படையிலிருந்து வந்த தலைவராக. இப்போ தாத்தா முதலமைச்சர், மகன் முதலமைச்சர், பேரன் முதலமைச்சர், கொள்ளு பேரன் அப்படிங்கிற மாதிரி வரல. அவர் வந்து தன்னுடைய உழைப்பால் படிப்படியாக கட்சியில் வளர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, இப்படி அவர் வந்து அரசியல் அனுபவம் உள்ள ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக வந்திருக்கிறார். வந்திருந்து அதுவும் அந்த சூழல்ல அம்மா முதல்வர் இறந்ததுக்கு அப்புறம் கட்சிக்காரனே துரோகம் பண்றான், கூட இருக்கிறவனே துரோகம் பண்றான், எதிர்கட்சியில் ஒரு பக்கம் ஒரு மாசம் அவர் ஆட்சி பண்ணுவாரா அப்படின்னாங்க, ஒரு வருஷம் அவரால் தாங்க தாண்ட முடியுமா அப்படின்னாங்க. ஆனா அதையெல்லாம் தூள் தூளாக்கி தன்னுடைய அரசியல் ஆளுமையால் தமிழகத்துல ஒரு மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர். இப்ப நீட்டு பிரச்சனை நீட்டு பிரச்சனைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணுது. ஆனா அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பெற்று படிக்காத பாமரனுடைய குழந்தைகள் இன்றைக்கு மருத்துவராவதற்கு வசதியும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு முதல்வர் என்றால் தமிழகத்திலேயே, இந்தியாவிலேயே தமிழக முதல்வர் மட்டும்தான். இவங்க நீட் எதிர்க்காம அதை பதினஞ்சு பர்சன்ட் மாணவர்களுக்கு கொடுங்கன்னு கேட்டு போராடி இருந்தா அதை நம்ம வரவேற்கலாம். இப்படி எடப்பாடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர். அவருக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய செங்கோட்டையன் போன்றவர்கள் அவர் முதுகுல குத்திட்டு இந்த மாதிரி போறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது லாஸ்ட் வரைக்கும் இருந்துட்டு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு. இப்ப போய் சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்றாருன்னா அது ஓபிஎஸ் வெளியே அனுப்பும்போது எனக்கு மனசு வலிச்சுது அப்படிங்கிறாரு. அப்ப ஓபிஎஸ் கூட போய் போக வேண்டியது, எதுக்கு விஜய் கூட போறாரு, திமுக கூட எதுக்கு பேரம் பேசுறாரு? ஓபிஎஸ் சரியில்லாத தலைவர்னு சொல்லி ஓபிஎஸ் கூட இருந்த மனோஜ் மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள்லாம் திமுக போய் இணைஞ்சிட்டாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் ஓபிஎஸ் சரியில்லாத தலைவர் அப்படிங்கிறது எடப்பாடி ஐயா எடுத்த முடிவு சரி அப்படிங்கிறது இதுல பிரதிபலிக்குது இல்ல.
இப்ப அதே முடிவு செங்கோட்டையன் அந்த இடத்துலயும் வந்து கரெக்டா இருக்கும் நீங்க சொல்றீங்களா?
நூறு சதவீதம் கரெக்டா இருக்கும். எடப்பாடி அதாவது செங்கோட்டையன் அவர்களுடைய வருகை நில விஜய்க்கு ஒரு சில ஆதாயங்கள் ஏற்படும் அரசியல் அனுபவம் சார்மா. ஆனா அதை சேர்ந்து வாக்கு வங்கியா மாறுமா, ஓட்டா மாறுமா? இவரை வச்சு ஒரு ஓட்டு நூறு ஓட்டா இரநூறு ஓட்டாச்சு கிடைக்குமானா அது கிடைக்கிறதுக்கான சூழல் இல்லை.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து மூத்த அரசியல்வாதி, அதே சமயத்தில் முதன்மையான அரசியல்வாதி கிடையாது, அரசியல் தெளிவில்லாதவர். அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது. இது ஏற்கனவே பிறந்த காமராஜர் பிறந்த நாள் வளைவுன்னு வச்சிருந்தாங்க. அதை இடிச்சிட்டு புதுசாக கட்டும்போது காமராஜர் பேரில் தான் இருக்குன்னு சொல்லும்போது நீங்க பணம் கொடுங்க, அவங்க பேரை வச்சுக்கிடுங்க, இது அரசாங்கம் பண்ணுதுன்னு சொன்னார். அந்த அளவுக்கு துமுறுத்தனமா பதில் சொன்னார். நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடப்பட்ட தலைவருடைய பேரை வைக்கிறதுக்கே நீங்க பணத்தை கொடுத்துட்டு உங்க பேரை வச்சுக்கிங்கன்னா அப்ப இவர் பணத்தை கொடுத்துட்டு அவர் பொண்டாட்டி பேரை வைக்க வச்சுக்கிடுவாரா? வைக்க முடியுமா? இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணவர் தான் செங்கோட்டையன் அவர்கள்.
நிறைய விடயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.